நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கடந்த சில மணி நேரங்களாக விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே கனமழை முதல் மிக கனத்த மழையானது பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பான மழை அளவுகளும் எனக்கு கிடைக்கப்பெற்று விட்டது. அதையும் கம்பேர் பண்ணி தான் நான் இதை உறுதிப்படுத்துகிறேன். அது மட்டுமல்லாது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் இமேஜஸாக இருக்கட்டும், அதே போல் சேட்டலைட் வீடியோஸாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது கூட புதுச்சேரிக்கு வடக்கே இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்ட கடலோர பகுதிகளின் வழியாக தொடர்ச்சியாக மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் அங்குமிங்குமாக கனமழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக புதுச்சேரி மரக்காணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தான் அந்த வலுவான மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி கொண்டிருக்கிறது. அவ்வப்பொழுது புதுச்சேரியிலும் வலுவான மழை மேகங்கள் ஊடுருவுவதை நம்மளால உறுதிப்படுத்த முடியுது. இப்ப கடலூர் மாவட்டத்துல அந்த நெல்லிக்குப்பம் பகுதி இருக்கு இல்லையா, அங்க சில மணி நேரங்களுக்கு முன்பாக குறிப்பாக இரவு ஒரு 9:30 மணி வாக்குல நான் மழை அளவுகள் என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி செய்யும் பொழுது கிட்டத்தட்ட 170 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதை ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவா நமது முகநூல் பக்கத்துல நான் பகிர்ந்திருந்தேன். இப்ப நான் செக் பண்ணும்போது 173 மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்ப நேரம்னு பாத்தீங்கன்னாக்கா இரவு 11:55 மணி ஆகுது. இன்றைக்கு தேதி 21/10/2025, அதாவது அக்டோபர் மாதம் 21ஆம் நாள் 2025ஆம் வருடம். இன்னும் 5 நிமிஷம் கடந்து போனுச்சுனாக்கா நம்ம அடுத்த நாளே ரீச் பண்ணிடுவோம். அதாவது 22ஆம் தேதியே ரீச் பண்ணிடுவோம். இந்த அறிக்கை 22ஆம் தேதிக்கான ஒரு அறிக்கையாக தான் இருக்க போகிறது. 22 மற்றும் அதற்கு அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கான ஒரு அறிக்கை மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா சுழற்சி இப்ப எந்த இடத்துல நீடித்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதற்காக தான் நான் ஆரம்பத்துல இருந்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். காரணம் இல்லாம நான் இதெல்லாம் சொல்ல. புதுச்சேரியில, விழுப்புரம் மாவட்டத்துல, கடலூர் மாவட்டத்துல, அதுலயும் கடலூர் மாவட்ட வடகோடி பகுதிகளில், கடலூர் மாநகராட்சியிலேயே இந்த அளவுக்கு மழை பதிவாகி இருக்கு அப்படிங்கும் போது, அதுல அந்த கடலூர் மாநகராட்சின்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வருது. கடலூர் IMD இருக்கு இல்லையா, அங்க ஒரு ரெயின்கேஜ் ஸ்டேஷன் இருக்கு. அது 8:30 மணி வரையில பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை பார்க்கும்போது அங்க 109 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. புதுச்சேரியில 38 மில்லிமீட்டர் அளவு மழை 8:30 மணி வரையில பதிவாகி இருந்ததாக தான் நமக்கு டேட்டாஸ் எல்லாம் கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறம் நல்ல மழை அங்கே பதிவாகி இருக்கக்கூடும். 11:30 மணி நிலவரம் நமக்கு கிடைக்க வரும். கிடைக்க வந்த உடனே நான் பகிர்றேன். இந்த இன்னும் கொஞ்சம் நேரத்துல நான் பார்த்தே சொல்லிடுவேன். இப்ப அந்த மழையெல்லாம் பதிவாகி இருக்கு. அந்த மழையெல்லாம் அந்த இடங்கள்ல இந்த அளவுக்கு பதிவாகுவதற்கான காரணம் என்னன்னாக்கா, நாம் எதிர்பார்த்திருந்ததை போலவே டெல்டா மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இப்பொழுது சுழற்சி நிலை கொண்டிருக்கிறது. ஸோ இதுதான் முக்கியம். ஏன்னா சுழற்சி எங்க இருக்குங்கிறது தானே முக்கியமான பாயிண்ட். நான் என்ன சொல்லியிருந்தேன், இதற்கு முந்தைய வீடியோஸ்லேயும் சரி, பிற்பகல் நேர அந்த குரல் பதிவிலும் சரி, நான் சொல்லியிருந்த விஷயம், டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இன்று இரவு நேரத்துல அது நிலை கொள்ள முற்படும். அதனால நம்ம புதுச்சேரி மாதிரியான அந்த பகுதிகள்லாம் பலனடையும். வடகடலோர மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்போ அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது மெல்ல மெல்ல வடக்கு நோக்கி நகர இருக்கிறது. அப்போதான் பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரி, சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் எல்லாம் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் உருவாகலாம். அது அந்த சுழற்சியின் நகர்வை அடிப்படையாக கொண்டதுதான். இப்போதைக்கு டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் சுழற்சி வந்து நிலவி கொண்டிருக்கிறது. இப்போ கடந்த 24 மணி நேரம் நம்ம பார்க்கும் பொழுது இல்லை, இந்த 21ஆம் தேதி நம்ம பார்க்கும் பொழுதே 8:30 மணிக்கு பிறகே நாகை மாவட்டத்தின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் கனத்த மழையானது பதிவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளுக்கு ஒரு எட்ஜ் இருக்கு. ஏன்னா சுழற்சி இந்த இடத்துல இருந்து வடக்கு நோக்கி நகர்ந்தாலும் அது காற்று தமசம் இழுக்குது இல்லையா? அதனால கண்டிப்பா ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில், குறிப்பா ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான பகுதிகள், ராமநாதபுரம் சுற்று வட்டார பகுதிகள் இங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். நேற்றைய தினமே தேவிப்பட்டினத்துல குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருந்தது. சில பகுதிகளின் மழை அளவுகள் நமக்கு கிடைத்திருக்கிறது. இதுவரையில, அதாவது 11:30 மணி வரையில பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் நமக்கு வந்து கிடைக்க பெற்றுவிட்டது. அது உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது? இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா கன்வர்ஜென்ஸ் ஷிஃப்ட் ஆகணும். கன்வர்ஜென்ஸ் ஷிஃப்ட் ஆகணும்னாக்கா சுழற்சி வந்து வடக்கு நோக்கி நகரணும். அது மெல்ல மெல்ல தான் நகரும். அது நகர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரீஜியன் தான் ஹாட்ஸ்பாட். விழுப்புரம், கடலூர் மாவட்ட வடகோடி பகுதிகள், அதே போல் புதுச்சேரி மாவட்ட பகுதிகள், மரக்காணம் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள்னு கூட சொல்லலாம். அந்த இடங்கள்ல கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அவ்வப்பொழுது அதை நம்ம வந்து எதிர்கொண்டு தான் தீரணும், வேற வழி வந்து கிடையாது. ஒரு கட்டத்தில் அது குறையுதுனாக்கா கன்வர்ஜென்ஸ் ஷிஃப்டாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். சுழற்சி வந்து நகருது அப்படிங்கிறது தான் வந்து அர்த்தம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இப்படி தான் வந்து இதை அனலைஸ் பண்ணணும். இப்படி தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருக்கிறோம். ஆரம்பத்தில் இலங்கைக்கு தெற்கில் இருக்கும்போது இலங்கையினுடைய வடகோடி பகுதிகளில் மழை பதிவாகிறத நம்ம உறுதிப்படுத்தணும். அதுக்கப்புறம் இலங்கையினுடைய வடகோடி பகுதிகளில் சுழற்சி அதற்கு அருகில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொள்ளும் பொழுது டெல்டா மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் மழை கனமழையாக பதிவாகுவதை உறுதிப்படுத்தணும். இப்போ புதுச்சேரியில் பதிவாகுது அப்படிங்கும் போது சுழற்சி டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் இருக்குங்கிறத உறுதிப்படுத்துகிறோம். ஸோ அவ்வளோதான் விஷயம். ஸோ இப்படி தான் அந்த நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து அந்த சுழற்சி எங்கே இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பொசிஷன் பண்ணணும். எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து வெதர் மாடல்ஸ் வந்து அப்டேட் பண்ணணும், இல்லை வந்து சேட்டலைட் இமேஜில் வந்து அந்த ஐ வந்து ரொம்ப கிளியராக தெரியணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி ரேடார் இமேஜஸில் அந்த வட்டம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. இப்படி தான் நம்ம வந்து சில விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஓகே, இப்போ சுழற்சி வந்து இருக்குது, டெல்டாவுக்கு அருகில் தான் இருக்குது கடல் பகுதிகளில். ஸோ அதனால பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல மழை வந்து பதிவாக தான் போகுது. அங்குமிங்குமாக பதிவாகக்கூடிய மழையை நான் வந்து கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வரேன். தென் உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இப்பயே கூட பார்த்தீங்கன்னாக்கா சில நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, ஆம்பூர் அருகில் மழை வந்து பதிவானுச்சு அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. சேலம் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. அதெல்லாம் வந்து வேற.
பட் இந்த கடலோர பகுதிகளில் கடல்ல இருந்து அந்த மழை மையங்கள் ஊடுருவி மழை கொடுக்குது இல்லையா, அது வந்து வேற. அதனால தான் ரெயின்ஃபால் டேட்டாவிலேயே கடலூர் மாவட்டம் வந்து லிஸ்ட்டில் இப்போ வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. மேபி இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலே மழை பதிவாக இருப்பதனால கடலோர மாவட்டங்களில், வடகடலோர பகுதிகளில் இந்த ரெயின்ஃபால் டேட்டால சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பகுதிகளின் நிலவரமே நாளைக்கு அஃபிஷியல் ரெயின் டேட்டால இருக்காது. கடலூர் ஐஎம்டி இருக்கும், 109 மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ இப்போ நான் வந்து பார்த்து சொல்கிறேன். இப்போ 11:30 மணிக்கு வந்திருக்கக்கூடிய அந்த டேட்டா பிரகாரம் எவ்வளோ அளவு மழை அப்படிங்கிறத நான் பார்த்துடுறேன். கிடச்சிட்டு 138 மில்லிமீட்டர் அளவு மழை இரவு 11:30 மணி வரையிலான அந்த நேரத்தில் கடலூர் ஐஎம்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரெயின் ஸ்டேஷன் இருக்குது. அஃபிஷியலான ஸ்டேஷன் தான் இது. நாளைக்கு வந்து அஃபிஷியலான டேட்டாஸ்லேயும் வரும். 138 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அப்போ மேலும் மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தானே அர்த்தம். 8:30 மணிக்கு பிறகு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புதுச்சேரியில் செக் பண்ணி பார்க்கலாம். காரைக்காலை பொறுத்த வரைக்கும் இப்போ 43 மில்லிமீட்டர், அதாவது 8:30 மணிக்கு 42 மில்லிமீட்டர், அதன் பிறகு 1 மில்லிமீட்டர் அளவு மழை. அப்போ மழை வந்து டெல்டாவில் குறைந்திருக்கிறத நம்மளால வந்து உறுதிப்படுத்த முடியுது. ஸோ கன்வர்ஜன்ஸ் ஷிஃப்ட் ஆயிருக்கு. டெல்டாவுக்கு பக்கத்தில் சுழற்சி இருக்கிறதுனால காற்று குவிதல் என்பது புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்ட வடகொடி பகுதிகளுக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. அதனால தான் அங்கே கனமழை பதிவாகி கொண்டு இருக்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியுது. புதுச்சேரியிலையும் செஞ்சுரி அடிச்சிருக்குங்க. இப்போதான் நானே பார்க்குறேன். 11:30, அதாவது 8:30 மணி வரையில 38 மில்லிமீட்டர், 11:30 மணி வரையிலான அந்த காலகட்டத்தில் அடுத்த ஒரு 3 மணி நேரத்திற்குள்ளாக கிட்டத்தட்ட 71 மில்லிமீட்டர் அளவு மழை. அதனால 109 மில்லிமீட்டர் அளவு மழை புதுச்சேரி அஃபிஷியல் ரெயின் கேஜஸில் வந்து ரெக்கார்ட் ஆகி இருக்கு அப்படிங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ புதுச்சேரியிலும் 100 மில்லிமீட்டர் அளவு மழையை கடந்து விட்டது. இது போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ சென்னை மாநகரிலும் பதிவாகும். அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் சுழற்சி மெல்ல மெல்ல நகரும் பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். ஸோ அதனால தான் ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்க. பள்ளிகளுக்கும் விடுமுறைகள்லாம் விடப்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு எச்சரிக்கைக்கான ஒரு விஷயம்தான். இந்த நிற அடிப்படையிலான இந்த எச்சரிக்கைகள்லாம் வழங்குறாங்க இல்லையா, அதெல்லாம் அரசு துறைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுப்பதற்கான அந்த நிற அடிப்படையிலான எச்சரிக்கைகள்னு சொல்லலாம். மக்களை பொறுத்த வரைக்கும் அது ரெட் அலர்ட்டாக இருந்தாலும் சரி, ஆரஞ்சு அலர்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன நடக்குதுங்கிறத தொடர்ந்து கண்காணித்து கொண்டே இருக்கணும். இப்போ எங்கே சுழற்சி இருக்குங்கிறத பார்க்கணும். ஆனால் அடுத்த சில மணி நேரங்களில் எங்கே கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். அதுதான் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இப்போ எங்கே பதிவாகி கொண்டு இருக்குதோ அங்கே இன்னமுமே மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு சுழற்சி நகரும் போது மெல்ல மெல்ல தான் நகரும். ஸோ ஸ்லோவாக நகர்றதுனால கன்வர்ஜன் ஷிஃப்ட் ஆகி சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள் மற்றும் புறவழிச்சாலை பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள், சென்னை மாநகர் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் நாளை வந்து சில இடங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது 22ஆம் தேதி அன்று கனமழை பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்கு.
இப்போ இதுவரையில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த டேட்டாஸை நம்ம பார்த்தோம்னா நெல்லிக்குப்பம் நகரத்தில் 172 மில்லிமீட்டர், அதாவது 172.5 மில்லிமீட்டர், 173 மில்லிமீட்டர். அதே போல் பாதிரிக்குப்பம் அங்கே 144 மில்லிமீட்டர். அதே போல் கடலூர் மாவட்டம் காயல்பட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி இருக்குது, அங்கே 117 மில்லிமீட்டர். பக்கிரிப்பாளையம் விழுப்புரம் மாவட்டம் அங்கே 115 மில்லிமீட்டர். காலையூர் கடலூர் மாவட்டம் அங்கே 112 மில்லிமீட்டர். வானூர் விழுப்புரம் மாவட்டம் 110 மில்லிமீட்டர். இவை தவிர்த்து மருங்கூர் அந்த பகுதியில் 109 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இப்போ வந்து கடலூர் மாவட்டத்தில் நிறைய பகுதி வந்து லிஸ்ட்டில் ஆட் ஆயிருக்கு. முதல்ல நான் பார்க்கும்போது கொஞ்சம் தூரம் நவுத்தும் போதே நாகப்பட்டினம் மாவட்டம் தகட்டூர் வந்து வந்துட்டு அங்கே வந்து 109 மில்லிமீட்டர் அளவு மழை. இப்போ நிறைய பகுதிகள் வந்து கடலூர் மாவட்டத்தில் இந்த லிஸ்ட் உள்ள இடம்பெற்று இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மழையானது பதிவாகி இருக்கிறது, பதிவாகி கொண்டும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டமங்கலம் விழுப்புரம் மாவட்டம் 105 மில்லிமீட்டர். அதே போல் ராமநாதபுரம் மாவட்டம் கிழியூர் பகுதியில் 101 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை போக நிறைய இடங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் போகலூர் அப்படிங்கிற மாதிரியான பகுதியில் 98 மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில பதிவாக இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சேந்தநாடு அப்படிங்கிற பகுதியில் 97 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் நெமிலியில 97 மில்லிமீட்டர் அளவு மழை. இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. ஸோ செஞ்சுரி அடித்த பகுதிகளை நம்ம கால்குலேட் பண்ணாலே நிறைய வருது. ஸோ 8:30 மணிக்கு காலை நேரத்தில் வெளியாகக்கூடிய அந்த கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலில் நிறைய செஞ்சுரிகளை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த சுற்று மழையை நம்ம மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ள வேண்டியதுதான். என்னடா அவன் மழை வந்து அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு, சில இடங்கள்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவன் வந்து மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கன்னு நினைக்காதீங்க. நம்ம வேணுங்கும் போதெல்லாம் மழை வந்து பெய்யாது. நீங்கள் எத்தனையோ முறை கேட்டிருப்பீங்க, ஒரு 10 நாள் வறண்டு இருந்துச்சுனாக்கா வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டே எப்போ மழை எப்போ மழைன்னு கேட்பீங்க. ஆனால் மழை பதிவாகும் போது தொடர்ந்து ஒரு நாள் பதிவானாலே இப்போலாம் வந்து மக்கள் வந்து எப்போ நிற்கும்னு கேட்கறத என்னால் வந்து பார்க்க முடியுது. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. 300 மில்லிமீட்டர் அளவு மழை, 200 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் கையாண்ட நம்ம இன்னைக்கு ஒரு 150 மில்லிமீட்டர் அளவு மழையையும் 100 மில்லிமீட்டர் அளவு மழையும் கையாளுறதற்கு ஏன் இப்படி திணறோம்? இதுக்கெல்லாம் காரணம் என்ன யோசிக்கணும் இல்லையா? ஸோ இதெல்லாம் தேவை. இங்கே இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகள் நிறைவதற்கும் நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நமக்கு பயன்படுத்துவதற்கு, அதாவது குறிப்பாக இந்த நீர் தேவைக்கான பல விஷயங்களுக்கு இது ரொம்ப உபயோகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த சின்ன சின்ன ஏரி குளங்கள்லாம் இருக்கும் அந்த கடலோரத்தில். ஏன்னா தென்மேற்கு பருவமழையில நம்ம டைரக்டான ஒரு பெனிஃபிட்டை பெறக்கூடிய ஒரு பகுதி வந்து கிடையாது. வடகிழக்கு பருவமழையில தான் நம்ம டைரக்டான பெனிஃபிட்டை வந்து பெறுறோம். இப்பயே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அடுத்து சுழற்சி வந்து சரியாக ஃபார்ம் ஆகலை, நம்ம கிட்ட வரல, எங்கேயாவது விலகி போணுச்சுனாக்கா ஒரு 5 நாள் 10 நாள் ட்ரையாக இருக்க வேண்டிய அந்த கண்டிஷன்லாம் வரலாம்.
இதுவும் வந்து ஒரு விஷயம்தான், அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் இப்போ என்ன மழை கிடைக்குதோ அதை நம்ம வந்து மகிழ்ச்சியோடு வரவேற்றுக்கணும். அக்டோபர் மாதத்தில் இயல்புக்கும் கூடுதலான அளவு மழை தான் ரெக்கார்டாக போகுது. அதாவது ஓவரால் டேட்டாவை எடுத்தீங்கன்னாக்கா அக்டோபர் மாதத்தில் இயல்பை விட கூடுதலான அளவு மழை ரெக்கார்டாகும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வந்திருக்குது. இப்பயே நமக்கு வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிட்டு இந்த அளவுக்கு மழை பதிவாகும் போது. ஆனால் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக இருக்குது. கடலோர மாவட்டங்களில் மட்டும் இல்லாமல் தமிழகத்தினுடைய பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்கிறது. இதுதான் இன்னைக்கு நான் வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன் இன்ஃபர்மேஷனை. ஸோ புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்ட நண்பர்கள் உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் கருத்துரை பகுதியில் எங்கள் கூட ஷேர் செய்து கொள்ளுங்கள். இன்னுமே மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அந்த சுழற்சி வந்து சாதகமாக இந்த காற்று குவிதல் உங்களை விட வடக்குக்கு ஷிஃப்ட் ஆகிற வரைக்கும் அப்படிதான் நம்மளால சொல்ல முடியும். ஸோ இதுதான் வடகிழக்கு பருவமழை, இப்படிதான் வந்து இருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழையானது பதிவாகும். அண்ட் இது நகரும் போது காற்று இழுக்கிறதுனால கன்னியாகுமரி மாவட்ட கடலோர பகுதிகளெல்லாம் மழையெல்லாம் இருக்கும், அதையும் வந்து தவிர்க்க முடியாது. ஸோ தமிழகத்தில் இந்த அளவுக்கு நல்ல மழை இந்த அக்டோபர் மாதத்தில் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே, இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோவை நான் இதோட நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா, இல்லை வேறு சில இன்ஃபர்மேஷன்ஸ் தேவைப்பட்டதுன்னா மறக்காமல் நீங்கள் அதை கருத்துரை பகுதியில் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா, உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல உபயோகமிக்க நல்ல தகவல்களை தெளிவாகவும் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையக்கூடிய அந்த விஷயங்களையும் பகிர்வதற்காக நான் வந்து காத்திருக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.